நவராத்திரி நாயகியே புவனேஸ்வரி நவராத்திரி நாயகியே புவனேஸ்வரி. எனக்கெல்லாம் கல்யாணம் ஆன புதுசில் வந்து ரெண்டு வருஷம் குழந்தைகள் இல்லை. அப்புறம் வந்து ஒருத்தர் சொன்னான்னுட்டு மரப்பாச்சி பொம்மை வாங்கி ஆற்றுல வச்சோம். அடுத்த வருஷமே எனக்கு ஒரு பொண்ணு பிறந்தா. நமஸ்காரம் Patrikaidotcom நண்பர்களுக்கு. என் பேர் வரலட்சுமி சிவராமன். நான் வந்து வேளச்சேரியில் இருக்கேன். ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ்க்காக மேலே நான் வந்து கொலு வச்சுன்னு தான் இருக்கேன். எங்கள் மாமியார் ஆற்றுல, அம்மா ஆற்றுலேயும் வைப்பாங்க. அது நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கேன். கொலு வைக்கிறதுங்கிறது வந்து சின்ன சின்ன பொம்மைகள்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை மே பரணையிலேருந்து மேலே எடுத்து அதை அன்பேக் பண்ணி பேப்பரில் சுற்றி வச்சது, துணியில் சுற்றி வச்சதெல்லாம் அன்பேக் பண்ணி அழகாக எங்களுக்கு அது ஒரு ரொம்ப பொறுப்பாக பண்ணுற வேலை அது. அது சின்ன வயசுலேருந்தே நான் வந்து எல்லோரும் பண்ணி நான் பார்த்து அதை இன்னும் நான் பத்திரமா எல்லா பொம்மைகளும் பத்திரமா வச்சுட்டுருக்கேன். மேலே இருக்கிற அந்த சிவன் ஆட்டும் பிள்ளையார் ஆட்டும் எல்லாமே வந்து மோர் தேன் ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற பொம்மைகள் எல்லாம் எங்கள் பாட்டி காலத்துலேருந்து நாங்கள் வச்சுன்னு தான் இருக்கோம் இந்த நவராத்திரி கொலுவை. மெயின் இந்த நவராத்திரி கொலுவில் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் கலசம்ன்றதை ஒன்று தான் வைப்போம். ஃபஸ்ட்டு முதல் படியில் கலசம் வைப்போம் நாங்கள். அம்பாள் முதல்ல நவராத்திரி இந்த ஒம்பது நாளும் எங்கள் ஆற்றுல இந்த அம்பாள் வந்து இருக்கா, அஷ்டலக்ஷ்மியாக இருக்கா, லலிதாம்பிகையாக இருக்கா. ஒம்பது நாளும் நாங்கள் வந்து துர்கா அஷ்டோத்திரம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் எல்லாம் படித்து அவளுக்கு பூஜை பண்ணி குங்கும அர்ச்சனை செய்து எல்லாருக்கும் ஒரு சு சுண்டல் இல்லை நைவேத்தியம் ஏதாவது ஒரு ஸ்வீட் ஏதாவது பண்ணி நைவேத்தியம் பண்ணுவோம். ரெண்டு வேளையும் காலையிலையும் சாயந்தரமும் நாங்கள் நைவேத்தியம் பண்ணுறோம். இந்த கலசம் வைக்கிற வழக்கத்தில் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அஷ்டலக்ஷ்மி சொம்பில் வந்து எங்கள் பாட்டியெல்லாம் வந்து அரிசி போட்டு மஞ்சள் போட்டு காசு போட்டு ஒரு மாவளை தோரணத்தை மாவளை கொத்த வச்சு அது மேலே தான் அந்த அம்பாளை தேங்காய் வச்சு அது மேலே அந்த அம்பாளை அலங்கரிப்பாங்க. அதுக்கு ஒரு அழகாக ஒரு பாவாடை கட்டி டெய்லி வா ஒரு ஒரு கோலமாக சுவாமிக்கு முன்னாடி போட்டு அதுக்கு மாக்கோலம் வெள்ளிக்கிழமைனா மாக்கோலம் போட்டு செம்மண்ணிட்டு இதெல்லாம் ரொம்ப வருஷமாக இது வழக்கமாக நாங்கள் வச்சுட்டுருக்கோம். இது இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நவராத்திரி கொலுனாலே ஒரு மரப்பாச்சி அம்மன் வந்து ரொம்ப விசேஷம். எனக்கெல்லாம் கல்யாணம் ஆன புதுசில் வந்து ரெண்டு வருஷம் குழந்தைகள் இல்லை. அப்புறம் வந்து ஒருத்தர் சொன்னான்னுட்டு மரப்பாச்சி பொம்மை வாங்கி ஆற்றுல வச்சோம். அடுத்த வருஷமே எனக்கு ஒரு பொண்ணு பிறந்தா. ஸோ இது ஒரு ஐதீகமாக இருக்குது, ரொம்ப வருஷமான ஒரு ஐதீகம் இது.
செட்டியார் செட்டிச்சி வைப்பா. அவளுக்கு வா அவளுக்கு முன்னாடி வந்து ஒரு அரிசி, பருப்பு, புளி, உப்பு இதெல்லாம் வந்து கண் திருஷ்டி படாமல் இருக்கிறதுக்கு டெய்லி ஆரத்தி கரைச்சி வைப்பா. வரவா வரவங்க வந்து கண் கண்ணு படக்கூடாது அப்படின்னு டெய்லி வந்து அந்த ஆரத்தியை வந்து டெய்லி நாங்கள் ஆரத்தி ரா ராத்திரி எல்லாரும் முடிஞ்சு வெத்தலை பாக்கு வாங்கிட்டு போன அப்புறம் ஆரத்தி எடுப்போம். இது ஒரு பெரிய வழக்கமாக வச்சிட்ருக்கோம். இது மட்டும் இல்லை, இதில் வரவங்க எல்லாருமே வந்து வெத்தலை பாக்கு வாங்கிக்க வந்தாலே வந்து பாடுங்கோன்றும் சொல்லுவோம். பாட்டுங்கிறது வந்து அம்பாள் அன்னைக்கு எல்லா நாளும் அம்பாளுக்காக வேண்டி, இது அம்பாள் பாட்டுன்னு மட்டும் இல்லை, எல்லா சுவாமி பாட்டும் நாங்கள் பாடுவோம். பஜனை நடக்கும் இங்கே, நிறைய பாட்டு கச்சேரி இங்கே நடந்துட்டுருக்கோம். இப்போ முதல் படியில் பார்த்தீங்கன்னா முதல்ல பிள்ளையார், நம்மளோட மூல கடவுள் அவர் தான். பிள்ளையாரை வைப்போம். பிள்ளையாரை அப்புறம் கலச கலசமும் இருக்கும். மகாவிஷ்ணு இருக்கார். அடுத்தது அஷ்டலக்ஷ்மியும் இருக்கா. பின்னாடியே வந்து தசாவதாரமும் நாங்கள் வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ரா பிள்ளையாரும் முருகரும் கட்டி பிடிச்சிருந்து ரொம்ப ஒத்துமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அழகாக கிருஷ்ணர் வந்து தவிழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கடைசி படிக்க இந்த முன்னாடி படிக்கட்டில் மட்டும் இந்த மிருகங்களெல்லாம் வைக்கணும்னு ஒரு ஐதீகம் சொல்லுவாள். மிருகங்கள், அதுக்கப்புறம் அந்த சைடு பார்த்தேன்னா என் குழந்தைகளுக்காக பார்க்கு, ஒரு கல்யாண செட்டோ அந்த மாதிரிலாம் கூட நாங்கள் வச்சுருக்கோம். ஒரு கேரம் போர்டு ஆடுற மாதிரி, ஒரு பார்க் மாதிரி, ஊஞ்சல் ஆட்டம், இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நாளாக ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு தீம் நாங்கள் கொண்டு வருவோம். போன வருஷம் வந்து ஒரு கோயில் திருவிழா மாரியம்மன் கொண்டு வந்தோம். அதுக்கு முந்தின வருஷம் வடபழனி முருகனையே நாங்கள் கொண்டு வந்தோம். வடபழனி கோ கோபுரம் மாதிரி கட்டி, இந்த மண்டபம் மாதிரி கட்டி முருகரை உட்கார வச்சு அதுக்கு முன்னாடி வந்து கல்யாணம் நடக்கிற மாதிரியும், அப்புறம் ஒரு வளகாப்பு சீமந்தம் நடக்கிற மாதிரியும் பொம்மைக்கெல்லாம் அலங்கரிச்சு நாங்களே ஓனாக ஹேண்ட்மேட் பண்ணி வைப்ப வைப்போம். நாங்கள் ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு தீம் வந்து ஒரு ரொம்ப க்ரியேட்டிவாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
எப்போதுமே நவராத்திரிக்கு ஸ்பெஷல் வந்து என் ஸ்கூல் டேஸில் என் மிஸ் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு சாங்கு தான். அது வந்து நவராத்திரினே ஆரம்பிக்கும். அந்த எல்லா அம்பாள் பேரும் அதில் வரும். ரொம்ப விசேஷமான பாட்டு அது. இப்போ உங்களுக்காக நான் பாடுறேன். இப்போ நவராத்திரி நாயகியே புவனேஸ்வரி, நவராத்திரி நாயகியே புவனேஸ்வரி, வந்து நலம் கோடி அருள்வாயே பரமேஸ்வரி. தஞ்சமென்று வருவோர்க்கு தர்மசவர்த்தினி, தடையாவும் வெல்வதிலே மகிஷாசுர மர்தினி நவராத்திரி நாயகியே புவனேஸ்வரி. உள்ளமெனும் கோவிலில் ஓர் பூஜை மண்டபம், அதில் ஓயாமல் ஒலிக்கும் உந்தன் வேத மந்திரம். ஒரு கோடி தீபம் கொண்ட அலங்காரமே, உன் திருப்பாதம் சரணடைந்தால் பலன் சேரும். நவராத்திரி நாயகியே புவனேஸ்வரி. பதினெட்டு கரங்கள் உந்தன் பரிவாரமே, ஒரு பகை என்றால் தாவி வந்து துணையாகுமே. மாயங்கள் யாவும் உந்தன் அவதாரமே, எங்கள் மாங்கல்யம் காப்பது உன் திரிசூலமே. முத்து மணிமடமும் வைர மணிச்சரமும் நித்தம் நித்தம் தரும் ஸ்ரீதேவி, கண்களாயிரமும் கைகளாயுதமும் ஏந்திய தாயே ஓம்காரி. சங்கு சக்கரமுடன் சிங்க வாகனத்தில் வெற்றி பவனி வரும் ஜெயதேவி, உந்தன் திருவடியில் நெஞ்சில் பதிப்போர்க்கு எந்த துணை இருக்கும் திரிசூலி. நவராத்திரி நாயகி புவனேஸ்வரி, வந்து நலம் கோடி அருள்வாயே பரமேஸ்வரி. தஞ்சமென்று வருவோர்க்கு தர்மசவர்த்தினி, தடையாவும் வெல்வதிலே மகிஷாசுர மர்த்தினி நவராத்திரி நாயகியே புவனேஸ்வரி.
பொதுவாக இந்த நவராத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஒத்த படியில் தான் படியை வைப்பா. Either one three five seven nine இது வரைக்கும் வைப்பா. எங்கள் பாட்டியெல்லாம் வந்து பதினஞ்சு படி வைப்பா அந்த காலத்தில். இப்போது வந்து நாங்கள்லாம் ஒரு செவன் நைன் அவ்வளோதான் எங்களால் வைக்க முடியாது இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி. அப்படி இடம் இல்லாதவங்க கூட ரொம்ப முடியலன்னா இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு படிக்கட்டாவது வச்சு அதில் எல்லா சுவாமியும் வச்சு டெய்லி ஒம்பது நாளும் நைவேத்தியம் பண்ணி அவங்களுக்கு ஆரத்தி காட்டி எல்லாம் பண்ணுவாள். சுவாமிக்கு டெய்லி பூஜை பண்ணி அட்லீஸ்ட் அதுவாது அவங்களால முடிஞ்சதை செய்வாங்க. இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள், அனுஷ நட்சத்திரம், மகா பெரிவாளோட நட்சத்திரம். எவ்ரி அனுஷம் வந்து நான் வந்து ஒருத்தருக்காக ஒரு ஆறு வருஷமாக பாடின்னு இருக்கேன். மகா பெரிவாளுக்காக இப்போ மகா பெரிவா பாட்டு மட்டும்தான் பாடின்னு இருக்கேன். எவ்ரி மந்த் அனுஷத்துக்கு என்னோடய பாட்டு யூடியூப்பில் ரிலீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அண்ட் மகா பெரிவாளோட வ்ளாக்ஸில் எல்லாத்துலேயுமே என்னோடய சாங் ஒழிச்சுன்னு தான் இருக்குது. இன்றைக்கி வந்த பாட்டு வந்து நான் பாடினது காமகோடி வாசனே காமாட்சி தாசனே நாம கோடி நாதனே சத்குருவே, நாமம் சொல்லி பணிந்திட நாராயணநாதனே க்ஷேமலாபம் அருள் குருவே ஜகத்குருவே, க்ஷேமலாபம் அருள் குருவே ஜகத்குருவே. ஸ்ரீ சக்கரநாயகி ஸ்ரீ புவனேஸ்வரி ராஜராஜேஸ்வரி பாலய மாம், அம்ப பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ராஜராஜேஸ்வரி பாலய மாம். காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி பாலய மாம், அம்ப பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ராஜராஜேஸ்வரி பாலய மாம், பாலய மாம் பாலய மாம். இது வரைக்கும் என்னோட பாட்டையும் என்னோட பதிவையும் ரசித்தவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றிகள். எல்லாருமே இது மாதிரி நவராத்திரி கொலுங்கிறத வச்சு அம்பாளை ஒம்பது பத்து ஒம்பது நாளும் வந்து நல்லா வேண்டிண்டு நடந்து நினச்சதெல்லாம் நடக்கணும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும். லக்ஷ்மி, துர்கா, சரஸ்வதி எல்லா அவளோட எல்லாரோட எல்லா சுவாமிகளோட அருளும் உங்களுக்கு எல்லாரும் கிடைக்கட்டும். மிக்க நன்றி.